சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. ஓகே அண்ணா, மாடு கயிறு வாங்கலாம். மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காரி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட வடவாளம் கலியுகமெய் அய்யனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்திக் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அச்சம்பட்டி தேவேந்திர குல வேளாளர் இளைஞரணி தளபதி புத்தக புரட்சியாளர் நெல்லை கிங் தீபக் ராஜா சார்பாக 101 சிறப்பு பரிசு மற்றும் சின்னப்பட்டி. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
மேலும் இந்த மாற்றிற்கு சிறப்பு பரிசாக ஜிம் காதலன் குருத்தூர் அன்பழகன் அவர்கள் சார்பாக அன்பான ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. அப்ப இண்டிவிஜுவல் உட்காந்துடக்கூடாது, கவனமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட மதுரை மாட்டு மேல அடிக்க கூடாது, மாட்டு அடிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் வாணிங்க அண்ணே, இதுக்கு மேல இந்த தவறு பண்ணாதீங்க. மாட்டு மேல அண்ணே நம்பர் 7 இங்க வாங்கண்ணே, நம்பர் 7 இங்க வாங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாவட்டம், மேலூரின் அரசியாக விளங்கக்கூடிய மேலூர் மிக்க சிங்கம்மாள் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட வடவாளம் கலியுகமெய் அய்யனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா அண்ணே, இல்ல உட்காந்துருங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி உங்களுக்கு தானே கருப்பு சட்டை கருப்பு துண்டனே, ஸ்டேஜுக்கு முன்னாடி மாடு தெரிய மாட்டேது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் முத்தங்குடி ராயகோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது கருவா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின உரிமையாளர்களை மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சாந்தி நகர் ராஜ்குமார் என்ற கேக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அளவிலி உருட்டலா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து இயங்க.
நரம்பில்லா ஆட்டமே மன நிறைந்து போற்றுவிடு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சனேந்தல் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பான 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. அண்ணே, இந்த மேடைக்கு இடதுபுறம்,
கைத்தட்டுங்க, சீட்டிடுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மேடைக்கு இடதுபுறம் அது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். அங்க பெண்களை தவிர்த்து ஆண்கள் யாராச்சும் இங்க வந்துருங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி இருக்கு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி இருக்கு. அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஆலாத்தூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சரண்யா ராஜவேல் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் ராபின் அவர்களை விழா குழு சார்பாக நம்பர் 7 இங்க வாங்க. நம்பர் 7 நம்பர் இங்க வாங்க. நம்பர் 7 இங்க வாங்க. நம்பர் 7 நம்பர் 7 இங்க வாங்க.
நம்பர் 7. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்கள் சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹலோ வீரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அடுத்து இண்டிவிஜுவலா உட்கார்ந்தீங்கன்னா தமிழ்நாடு வடமாடு விதிமுறைப்படி மாடி வெற்றி அறிவிச்சிரும். கவனம் அடைங்க. இறுதி உங்களுக்கு இறுதி வாணி. அடுத்து இண்டிவிஜுவலா உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெட்டி அறிவிச்சிரும் விதிமுறைப்படி. கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் ராபின் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 மாவீரன் புரோட்டாமணி நினைவாக RS சூப்பி நினைவு குழு செல்லூர் அஜித் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய வீரம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள
ஆலாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சரண்யா ராஜவேல் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அவரோடு இணைந்து வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சுதாகர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, அண்ணே அண்ணே மாட்டின் காலை களம் அழித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
கை தட்டுங்க.
கடைசி 10 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலர் அண்ணன் ராபின் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திரு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அடைக்கல மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அடைக்கல மாட்டின் உரிமையாளர் கடச்சனேந்தல்
நேரங்கள் நெருங்கிவிட்ட,
ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட்ட மஞ்சி விரட்டின ஒரே ஆக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாநகர் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்ட வடவாளம் கலியுகமெய் அய்யனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடு மசுரனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
வென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காலையா.
என் திமிலுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு மதுரை மாநகரா
நாளைய வரலாறு புதுக்கோட்டை புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
மதுரை மாவட்டம் கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த கடச்சனேந்தல் மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டு. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியலுங்க மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. இந்த மாட்டிற்கு.